வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருட்களை வச்சு 5 நிமிஷத்தில் ரொம்பவே ருசியான ரொம்பவே அழகான ஒரு லட்டு பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கடாயில் அரை கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் கோதுமை மாவு இந்த மாதிரி நல்லா மணம் வர்ற அளவு வறுத்தெடுத்துக்கோங்க. இது அழகாக வறுபட்டதும் ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் இன்னைக்கு 1 கப் பால் எடுத்திருக்கேன். பசும்பால், காய்ச்சாத்த பால் உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய். நல்லா அப்படியே வறண்டு வரணும். அல்வா பதத்துக்கு வரும்போது அழகாக தீ ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பிடிச்ச ஷேப்பில் உருட்டிக்கோங்க. கையில் அப்படியே நெய் தழுவ தழுவ சூப்பராக டேஸ்டான ஒரு பேசன் லட்டு ரெடி ஆயிரும். மனசுக்கு பிடிச்சதை சமைங்க, மனசார சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெய் தழுவ தழுவ அப்படியே அமிர்தமாக இருந்துச்சு.